அர்க்டிக் பகுதியில் வாழும் உலகின் மிக பெரிய மாமிச உணவாளி விலங்குதான் போலார் கரடி. இவை பெரும்பாலும் பனிக்கடல் மேற்பரப்பில்தான் வாழ்கின்றன. சீல்களை வேட்டையாட இந்த பனிப்பரப்பு அவற்றுக்கு முக்கியமான வாழ்க்கை நிலம். போலார் கரடியின் தனித்தன்மை என்ன தெரியுமா? ஸ்டில் ஹண்டிங் என்ற முறையில் சீல் மூச்சுவிடும் சிறிய துளையின் அருகில் அமைதியாக மணி கணக்கில் காத்திருக்கும். சீல் மேலே வரும்போதே மின்னல் வேகத்தில் பிடித்துக் கொள்கிறது. இவை சிறந்த நீந்திகள். பனிக்கடல் நீரில் பல கிலோமீட்டர்கள் நீந்தி உணவைத் தேடுகின்றன. மூச்சை நீண்ட நேரம் தாங்கும் திறன் அவற்றுக்கு உண்டு. இவை பெரும்பாலும் சீல்களின் கொழுப்பை உண்ணும். அதில்தான் குளிரை சமாளிக்க தேவையான அதிக சக்தி கிடைக்கிறது. போலார் கரடி கடும் குளிரை எப்படி சமாளிக்கிறது தெரியுமா? அதன் முடி வெளியில் வெள்ளையாகத் தோன்றினாலும் உண்மையில் அது வெளிப்படையானது. அதன் தோல் கருப்பு நிறத்தில் இருக்கும். சூரிய வெப்பத்தை உறிஞ்சி உடலை சூடாக வைத்திருக்கும். உடலுக்குள் தடிமனான கொழுப்பு அடுக்கு பனிக்கட்டியான குளிரிலிருந்தும் பாதுகாக்கிறது. ஆனால் இப்போது போலார் கரடியின் வாழ்க்கையே ஆபத்தில் உள்ளது. காலநிலை மாற்றத்தால் பனிப்பரப்பு உருகிக் கொண்டிருக்கிறது. பனி இல்லாமல் போனால் சீல்களை வேட்டையாட முடியாது. உணவு குறைவால் கரடிகள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டி வருகிறது. மாசுபாடு, தொழில்நுட்ப கப்பல்கள் மற்றும் மனித செயல்கள் போலார் கரடியின் நிலையை மேலும் மோசமாக்குகின்றன. இந்த அற்புதமான விலங்குகளை காப்பது நம்முடைய